ஸ்கந்தாலய அன்பர்களுக்கு வணக்கம். நேற்றைய தினம் நம்முடைய ஸ்கந்தாலய ஆசிரமத்தில் நடந்த இந்த வித்யா விருட்ச வேள்வியினுடைய சில துளிகளை பார்த்துட்டு வந்துடலாம்.
பரம்பொருளுக்கெல்லாம் பாத்திரமாக திகழ்கின்ற பரமகுருவான பாம்பன் சுவாமிகளுடைய கருணை வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் அனைத்திற்கும் கிடைக்கப்பெற்று சடாட்சர சண்முகனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய பெரும் கருணையினாலே அந்த அருளை பெற்று உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற அற்புதமான இலக்கை நோக்கி பயணிக்கும் பொழுது அந்த இலக்கெல்லாம் வெற்றி பெற, அது எந்த துறையாகட்டும், அந்த துறையில் எவரெவர் உண்மையாக படிக்க வேண்டும் என்று படிக்கின்றீர்களோ, அதில் சில பேர் சாதிக்க வேண்டும் என்று படிக்கின்றீர்களோ, முதன்மையாக திகழ வேண்டும் என்று படிக்கின்றீர்களோ, அவர்களுக்கெல்லாம் கிடைக்கப்பெற்று எது எதுவாக நினைத்து படிக்கிறீர்களோ அது அதுவாகவே சித்தியாகட்டுன்ற அந்த முருகனுடைய அருள் உங்களுக்கு கிடைச்சி, பாலக பாலகி சத்யாய சதுர்விதஸ்தியாய சர்வ தடை நாச்சய நாச்சய சர்வ சங்கட நாச்சய நாச்சய சுபவசிய மோட்சய மோட்சய சர்வ பூர்வ அனுகிரக கிரக சாந்தி கலசாபிஷ்ட சித்திரஸ்து. சாதனாம் சக்திதரா யோகதரா மகாதரா கலைவாணி காயத்ரி நின் அவதாரிணி பூரணி நமஸ்துதே. வாசஸ் வாசஸ்பதி வாசஸ் வாசஸ்பதி வசியாயினி வாசஸ் வாசஸ்பதி தேவிகரணி வாசஸ் வாசஸ்பதி வாகீஸ்வரி நமஸ்துப்யம் நமஸ்துப்யம் நமோ நமஹ.
பூஜை நிகழ்வுகளை பார்த்திருப்பீங்க. அதை தொடர்ந்து எந்திரம் பதித்த அந்த டாலரும் பேனாவும் பிரசாதமானது குருநாதரின் திருக்கரங்களால் ஐயா கொடுக்கறதையே காணொலியில பார்த்திருப்பீங்க. இதுல குறிப்பா ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்றது என்னன்னா, நேற்றைய தினம் இந்த பூஜையானது நிறைவுற்ற பிறகு அலுவலகத்திற்கு அலைபேசி மூலியமா போன் பண்ணி கேட்கிறவங்க எல்லாருமே இந்த ஆடி மாசம் கடைசி வாரம் அப்படின்றதால வீட்டுல சாமி கும்பிட்டோம், அதனால வர முடியல. இன்னும் ஒரு சிலர் ரொம்ப குறுகிய காலகட்டத்துல நீங்க சொல்லிட்டீங்கன்றதால பிளான் பண்ண முடியல, டைம் அதுக்கேற்ற மாதிரி ஒதுக்க முடியல. ஆனா வருடா வருடம் இந்த பேனாவும் டாலரும் நாங்க வாங்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு அது இந்த வருடமும் கிடைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்கா அப்படின்ற மாதிரியான விஷயம் நிறைய பேர் அலைபேசி மூலியமா கேட்டுட்டு இருக்கீங்க. அப்படி கேட்ட அன்பர்கள் எல்லாரும் நிறைய பேர் நிறைய ரெக்வஸ்ட் வைக்கவே அதை நாங்க ஐயா கிட்ட கேட்டு ஐயாவும் அது ரொம்ப ஒரு சொற்பமான விலைக்கு, விலைன்னு சொல்ல முடியாது, கொரியர் அனுப்பணும் இல்லைங்களா உங்களுக்கு, அதற்கான ஒரு விலை மட்டும் நியமனமானது செஞ்சு உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு யோசனை ஐயாவும் கொடுத்திருக்காருங்க. அப்படி நீங்க உங்களுக்கு அந்த டாலரும் பெண்ணும் பிரசாதமும் வேண்டும், அந்த வித்யா விருட்ச வேள்வியில வச்சு எந்திரம் பதித்த டாலரும் பெண்ணும் பிரசாதமும் வேண்டும் அப்படின்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் ஆனது கொடுத்திருப்போம். அந்த லிங்கை பயன்படுத்தி பெற்றுக்கொண்டு பயனும் பலனும் அடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். குருவே சரணம்.